அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஸோ எயிட்டீன்த் விதி வந்து என்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம். இதில் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, உகரத்தில் முடியும் வினையெச்சங்கள் வன்தொடர் குற்றியல் உகரமாக இருந்தால் மட்டும் வல்லினம் மிகும். ஸோ அதாவது இந்த விதியில் வந்து என்ன சொல்கிறாங்க, உகரத்தில் முடியும் வினையெச்சங்கள். ஸோ வந்து போன கிளாஸில் நம்ம வந்து வினையெச்சங்கள்னால் வந்து என்ன அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தோம். அப்போ அந்த வினையெச்சங்களே வந்து எதில் முடியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்கன்னா, உகரத்தில் வந்து முடியும். கடைசி எழுத்து வந்து உகர ஊலையோ ஊ உச்சரிப்பில் வந்து முடிஞ்சிருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும் அந்த வினையெச்சங்கள் வந்து உகரத்தில் வந்து முடிஞ்சிருக்கும். அதே மாதிரி அதுவும் குறிப்பாக என்னவா இருக்கும்னு பார்த்தோன்னா, அந்த வினையெச்சங்கள் வந்து உகரத்தில் முடியக்கூடிய ரெண்டு கண்டிஷன் வந்து இந்த விதியில் வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து உகரத்தில் முடியக்கூடிய வினையெச்சம், அதே மாதிரி வன்தொடர் குற்றியல் உகரமாக வந்து இருக்கணும். வன்தொடர் குற்றியல் உகரம்னா வல்லின எழுத்துக்களில் வந்து ப்ரெசென்ட் ஆகிருக்கும். வந்து க ச த ப அப்படின்னு சொல்லி நம்ம வந்து வல்லின எழுத்துக்கள் வந்து இருக்குல்ல, அதுவும் வந்து வல்லின மெய்யெழுத்துக்களாக வந்து ப்ரெசென்ட் ஆகிருக்கும். ஸோ அப்போ ரெண்டு கண்டிஷன் இந்த விதியில், ஒன்று வந்து வினை வினையெச்சங்கள் வந்து உகரத்தில் வந்து முடிஞ்சிருக்கும். அதே மாதிரி வன்தொடர் குற்றியல் உகரமாக வந்திருக்கும். வன்தொடர் குற்றியல் உகரம்னா வல்லின எழுத்துக்களை வந்து ஆரம்பிச்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கும் போது இந்த ரெண்டு கண்டிஷனில் வந்து ப்ரெசென்ட் ஆயிருக்கும் போது அந்த விதியில் வந்து என்ன வரும்னு பார்த்தோன்னா இந்த வல்லின எழுத்துக்கள் வந்து வரும். அப்போ எடுத்துக்காட்டு பெற்று கொண்டேன். இதில் பார்த்தோன்னா பெற்று, ஸோ வந்து இந்த நிலைமொழியில் கடைசி எழுத்து வந்து இதில் முடிஞ்சிருக்கு ஊ. ஸோ பெற்று அப்படின்றது பார்த்தோன்னா எச்சம், கொண்டேன் அப்படின்றது வினைச்சொல். அப்போ எச்சமும் வினை சொல்லும் வந்து சேரும் போது அங்கே என்ன நடக்குது, வினை எச்சம் வந்து வருது. அதே மாதிரி அந்த எச்சம் வந்து எதில் முடிஞ்சிருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா பெற்று ஊ அப்படின்னு சொல்லி இந்த உச்சரிப்பு வந்து கொடுக்குது. அப்போ ஊவில் வந்து முடிஞ்சிருக்கு. அப்போ அந்த இடத்துல நம்ம என்ன போடணும்னா வல்லின எழுத்துக்கள் வந்து சேர்க்கணும். அப்போ இக் அப்படின்ற இந்த வல்லின எழுத்து வந்து சேரும். அதே மாதிரி படித்து பார்த்தார், து அப்படின்றது உகரம். அப்போ படித்து பார்த்தார் அப்படின்றது வினையெச்சம். அப்போ படித்து பார்த்தார் அப்படின்றதுல நடுவில் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சேர்க்கணும். ஸோ இதுதான் வந்து இந்த பதினெட்டாவது விதியான உகரத்தில் முடியும் வினையெச்சங்கள் வன்தொடர் குற்றியல் உகரமாக இருந்தால் மட்டும் வல்லின எழுத்துக்கள் வந்து சேர்க்கணும். ஸோ இதுதான் வந்து இந்த உகரம் அப்படின்றது ஊ, அது வந்து உயிர்குறில் எழுத்து. இது வந்து பதினெட்டாவது விதி. அதுக்கடுத்து ஸோ பத்தொன்பதாவது விதி வந்து என்னன்னு பார்த்தோன்னா, எதிர்மறை பெயரெச்சத்தின் இறுதி எழுத்து கெட்டு கெட்டு வருவது ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம் ஆகும். இதில் வல்லினம் மிகும். ஸோ அதாவது பத்தொன்பதாவது இந்த ரூலில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஸோ அந்த இடத்துல வந்து என்ன வரும்னா இந்த வல்லின எழுத்துக்கள்லாம் வந்து வரும். அப்போ ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம்னா வந்து என்ன அப்படின்றத ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பார்த்துக்கலாம். அப்போ தான் இந்த விதி வந்து என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அப்போ இதுக்கு இந்த ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சத்துக்கு எக்ஸாம்பிள் வந்து என்னென்னு பார்த்தோன்னா, செல்லா காசு எழுதா பாடல் அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ இது ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம்னா வந்து ஃபர்ஸ்ட் என்னன்றதை வந்து பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி பெயரெச்சம்னா வந்து என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ போன கிளாஸில் நம்ம வந்து வினையெச்சம்னா வந்து என்ன அப்படின்னு சொல்லி வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ எச்சம்னா என்ன, வினையெச்சம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி தான் இதுலையும் எச்சம்னா ஏற்கனவே நம்மளுக்கு தெரியும், பெயரெச்சம்னா வந்து என்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஸோ அப்போ பெயரெச்சம் அப்படின்றது என்ன பார்த்தோன்னா, முற்று பெறாத ஒரு வினை சொல் ஒரு பெயரை கொண்டு முடியுமானால் அது பெயரெச்சம் எனப்படும். அதாவது சிம்பிளாக சொல்லணும்னா எப்படி வந்து இந்த எச்சம் எச்சம் ப்ளஸ் வினை சொல்லை நம்ம வந்து சேர்க்கும் போது நம்மளுக்கு என்ன கிடைச்சிச்சு, வினை எச்சம் வந்து கிடைச்சிச்சோ அதே மாதிரி தான் இங்கே எச்சம் ப்ளஸ் பெயர் சொல் இங்கே வந்து சேர்ப்போம். அப்போ பெயர் சொல்லை சேர்க்கும் போது நம்மளுக்கு என்ன கிடைக்கும்னு பார்த்தோன்னா பெயரெச்சம் வந்து கிடைக்கும். ஸோ அதுதான் வந்து இந்த பெயரெச்சம். அப்போ எச்சம் அப்படின்றது முற்று பெறாத ஒரு சொல்லு. அதே மாதிரி பெயர் பெயர் சொல் அப்படின்றதுன்னு பார்த்தோன்னா அது வந்து ஒரு மனுஷங்களை குறிக்கலாம், திங்ஸை குறிக்கலாம், அனிமலை குறிக்கலாம். ஸோ இந்த மாதிரி இது இது எல்லாத்தையுமே வந்து குறிக்கிறத நம்ம என்ன சொல்கிறோம்னா பெயர் சொல் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அப்போ இங்கே எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா படித்த பையன் அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துட்டாங்க. அப்போ படித்த அப்படின்றது இங்கே என்னது, எச்சம். ஸோ அப்போ படித்த அப்படின்னா முற்று பெறாமல் வந்து இருக்குது. அப்போ படித்த அப்படின்றது எச்சம், பையன் அப்படின்றது பெயர் சொல். ஸோ அப்போ இந்த எச்சமும் பெயர் சொல்லும் சேரும் போது நம்மளுக்கு என்ன கிடைக்கும்னா பெயரெச்சம் வந்து கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து பெயரெச்சம். அப்போ வினையெச்சம்னா என்ன, பெயரெச்சம்னா வந்து என்ன அப்படின்னு சொல்லி வந்து புரிஞ்சிருக்கும். அதுக்கடுத்து ஸோ அந்த பெயரெச்சத்துக்கு எக்ஸாம்பிள் வந்து என்னன்னு பார்த்தோன்னா ஓடிய குதிரை, நடித்த கலைஞர். அப்போ ஓடிய, நடித்த இது ரெண்டுத்தில் பார்த்தோன்னா இது ரெண்டுமே வந்து எச்சம், ஏன்னா முழுமை பெறாமல் வந்து இருக்குது. அப்போ இங்கே குதிரை கலைஞர்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ குதிரை அப்படின்றது விலங்குகளை குறிக்கும், கலைஞர் அப்படின்றது மனிதர்களை வந்து குறிக்கும். ஸோ அப்போ மனித மனுஷங்க, திங்ஸு, அனிமல்ஸ் இதெல்லாம் வந்து குறிக்கக்கூடியதை நம்ம என்ன சொல்கிறோம்னா பெயர் சொல் அப்படின்னு வந்து சொல்கிறோம். அப்போ ஓடிய அப்படின்றது எச்சம், குதிரை அப்படின்றது பெயர் சொல். அப்போ எச்சமும் பெயர் சொல்லும் சேரும்போது நம்மளுக்கு என்ன கிடைக்கிது, பெயரெச்சம் வந்து கிடைக்கிது. ஸோ இதான் வந்து பெயரெச்சத்தோட டெஃபினேஷன். அதுக்கப்புறம் வந்து ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம்னா வந்து என்ன அப்படின்றது வந்து பார்க்க போகிறோம். அப்போ ஈறு கெ ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் அப்படின்றது என்னென்னு பார்த்தோன்னா எதிர்மறைனாலே நம்மளுக்கு தெரியும் அந்த ஒரு சொல்லுக்கு ஆப்போசிட்டாக வந்து சொல்லுவாங்க, எதிர்மறையாக வந்து சொல்கிறது. ஸோ அதுதான் வந்து எதிர்மறை பெயரெச்சம். அப்போ அதிலே வந்து ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம்னா என்னென்னா ஒரு வினை சொல் அதன் கடைசி எழுத்து இல்லாமல் வந்து அதனை அடுத்து வரும் பெயர் சொல்லுக்கு விளக்கம் தருவதாக இருந்தால் அது ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் எனப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ இதுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிளோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புரியும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே எக்ஸாம்பிள் வந்து செல்லா காசு அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துட்டாங்க. இங்கே செல்லா அப்படின்றது என்னென்னு பார்த்தோன்னா இங்கே வந்து இதில் செல்லா அப்படின்றது என்ன சொல்வோன்னா செல்லாத அப்படின்றது தான் செல்லா. அப்போ இதில் செல்லாத அப்படின்றது வினைச்சொல். அந்த வினைச்சொல்லோட கடைசி எழுத்து வந்து என்ன ஆகுதுன்னா ஈற்றெழுத்து, ஈற்றெழுத்துனா கடைசி எழுத்து வந்து கெட்டு போயிடுது போயிடுது அழிஞ்சு போயிடுது போயிடுது. ஸோ அப்போ போகும்போது அங்கே என்ன இருக்குது, செல்லா மட்டும் வந்திருக்கும். அப்போ செல்லா மட்டும் வந்திருக்கும். அப்போ ச காசு அப்படின்றது இங்கே என்னென்னு பார்த்தோன்னா பெயர் சொல்லு. ஸோ அப்போ இந்த மாதிரி வர்றது தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா ஈறுகெட்ட இது மாதிரி பெயரெச்சம் அப்படின்னு வந்து சொல்கிறோம். ஸோ அதுதான் வந்து இந்த டெஃபினேஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு வினைச்சொல் அதன் கடைசி எழுத்து இல்லாமல் வந்து, ஸோ வினைச்சொல்ல வந்து பார்த்தோன்னா அது கடைசி எழுத்து வந்து போயிட்டு அதனை அடுத்து வரும் பெயர் சொல்லுக்கு விளக்கமாக விளக்கம் தருவதாக இருந்தால், ஸோ அதில் அதுக்கு அடுத்து பார்த்தோன்னா அந்த வினைச்சொல்லுக்கு அடுத்து என்ன வரும், பெயர் சொல் வந்து வரும். அப்போ அந்த பெயர் சொல் வந்து எப்படி இருக்கும்னு பார்த்தோன்னா அந்த வினைச்சொல்லுக்கு விளக்கம் தருவது மாதிரி தான் வந்து அந்த பெயர் சொல் வந்து அமைஞ்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி அமையக்கூடிய அந்த பெயரெச்சத்தை தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் அப்படின்னு வந்து சொல்கிறோம். இப்போ அதே மாதிரி இங்கே பார்த்தோன்னா வளையா செங்கோல் அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ இங்கே பார்த்தோன்னா வளையாத அப்படின்றது தான் வந்து அர்த்தம், வளையாத.
வளையானா வளையாத. அப்போ வளையாத அப்படின்றது என்னது? இங்கே வந்து வினைச்சொல். அப்போ இந்த வினைச்சொல்ல கடைசி எழுத்து வந்து எங்கே போயிடுது? போயிட்டு இங்கே என்னென்ன வரும்னா வளையா அப்படின்னு வந்து வரும். அப்போ அந்த அதுக்கப்புறம் வந்து என்ன வருதுன்னு பார்த்தோன்னா செங்கோல் அப்படின்னு சொல்லி வந்து வரும். இப்போ வளையா அப்படின்னு வந்து வந்துருச்சு. அதுக்கு அடுத்து இந்த வினைச்சொல்லுக்கு அடுத்து என்ன வருதுன்னா பெயர் சொல் வந்து வருது. அந்த பெயர் சொல் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தோன்னா இந்த வினைச்சொல்லுக்கு விளக்கம் தர மாதிரியே வந்து அந்த சொல் வந்து அமைஞ்சிருக்கும். ஸோ இந்த கடைசி எழுத்து வந்து போய் அதே மாதிரி இந்த பெயர் சொல்லோட வந்து வரும்போது இங்கே என்ன வரும்னு பார்த்தோன்னா இந்த வல்லின எழுத்துக்கள் வந்து சேர்க்கணும். அதே மாதிரி அழியா புகழ், அழியா புகழ்னா அழியாத, அப்போ த வந்து போயிடும். த வந்து போயிட்டு இந்த இடத்துல வந்து என்ன வரும்னு பார்த்தோன்னா வல்லின எழுத்துக்கள் வந்து சேருது. அப்போ புகழ் அப்படின்றது பெயர் சொல், அழியாத அப்படின்றது வினைச்சொல். இது ரெண்டும் சேரும் போது நம்மளுக்கு என்ன நடுவில் இருக்கும்னு பார்த்தோன்னா இந்த வல்லின எழுத்துக்கள் வந்து வரும். ஸோ இந்த மாதிரி வரக்கூடிய அந்த பெயரெச்சத்தை நம்ம என்ன சொல்கிறோம்னா ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஈறு கெட்டனா கடைசி எழுத்து கெடுறதை தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம் அப்படின்னு வந்து சொல்கிறோம். ஸோ இதில் சில டிஃப்ரென்ஸ்லாம் வந்திருக்கு. அது என்ன அப்படின்றது வந்து பார்க்கலாம். அந்த ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம்னா என்ன, வினையெச்சத்துக்கு பெயரெச்சத்துக்குலாம் என்ன டிஃப்ரென்ஸ்லாம் வந்திருக்கு அப்படின்றத வந்து பார்க்கலாம். இப்போ இந்த வினையெச்சம், இந்த ஓடி வந்தான் அப்படின்றது பார்த்தோன்னா வினையெச்சம், ஓடாத வண்டி அப்படின்றது பெயரெச்சம், ஓடா வண்டி அப்படின்றது இங்கே ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். அப்போ இது மூணுத்துக்கும் உள்ள என்ன வந்து டிஃப்ரென்ஸ் வந்து இருக்குது அப்படின்றத இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ வினையெச்சம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னாலே அதோட உச்சரிப்பு வந்து எதில் வந்து முடியும் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா உ இ இந்த ரெண்டு எழுத்துல தான் வந்து இந்த வினையெச்சம் அப்படின்னாலே வினையெச்சம் வந்துட்டாலே அதோட உச்சரிப்பு வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே இந்த ரெண்டு எழுத்துல தான் வந்து ப்ரெசென்ட் ஆகிருக்கும், உ இ அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த வினையெச்ச சொற்கள் என்னென்னு பார்த்தோன்னா வந்து, து வந்து பார்த்தோன்னா ஊவில் வந்து முடிஞ்சிருக்கும். அதே மாதிரி சென்று ஊவில் வந்து முடிஞ்சிருக்கு, கூறி ஈ ஈல வந்து முடிஞ்சிருக்கு, ஓடி ஈல வந்து முடிஞ்சிருக்கு, பாடி ஈ, எழுதி ஈ, எழுது உ. ஸோ இந்த மாதிரி உ இ அப்படின்னு இந்த ரெண்டு எழுத்துக்களோட உச்சரிப்பில் தான் எது வந்து வரும்னு பார்த்தோன்னா இந்த வினையெச்சம் எல்லாமே வந்து வரும். அதுக்கப்புறம் பெயரெச்சம் வந்து எப்படி வரும்னு பார்த்தோன்னா ஆ அப்படின்ற இந்த உச்சரிப்பில் வந்து வரும். அந்த முடிவு வந்து ஆ அப்படின்ற இந்த உச்சரிப்பில் வந்து இருக்கும். அப்போ அதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா வந்த அ, சென்ற அ, கூறிய, ஓடிய, பாடிய, எழுதிய, எழுந்த அப்படின்னு இந்த சொற்கள் எல்லாத்துலேயுமே வந்து ஆ அப்படின்ற இந்த ப்ரொனவுன்சியேஷன் வந்து முடியும். இது வந்து பெயரெச்சத்துக்கு எல்லாத்துக்குமே. அதே மாதிரி ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் வந்து எப்படி முடியும்னு பார்த்தோன்னா அதோட உச்சரிப்பு எப்போவுமே ஆ அப்படின்ற இந்த எழுத்துல தான் வந்து முடியும். ஸோ அப்போ அதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா செல்லா, வளையா, அலியா பார்த்தோன்னா ஆல தான் வந்து முடியும். ஸோ இந்த மாதிரி முடியக்கூடிய அந்த பெயரெச்சத்தை நம்ம ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் அப்படின்னு சொல்கிறோம். இது மூணுமே வந்து வினையெச்சத்துக்கு பெயரெச்சத்துக்கு ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சத்தோட டிஃப்ரென்ஸு. ஸோ இந்த டிஃப்ரென்ஸ் ரொம்ப வந்து முக்கியம். அதுக்கப்புறம் ஸோ இப்போ இதில் பார்த்தோன்னா இந்த ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க, ஓடி வந்தான் அப்படின்னு சொல்லி அது வினையெச்சம் அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துட்டாங்க. இது எப்படி வந்து வந்திருக்கு அப்படின்றத வந்து பார்க்கலாம். இப்போ ஓடி என்பது முடிவு பெறாத ஒரு சொல். ஸோ ஓடி அப்படின்றது நம்மளுக்கு தெரியும், அது வந்து ஒரு எச்சம். அப்போ ஓடி அப்படின்ற இந்த எச்சத்தோட எது வந்து சேருதுன்னு பார்த்தோன்னா வந்தான் அப்படின்ற வினைச்சொல் வந்து சேருது. அப்போ இந்த எச்சமும் வினை சொல்லும் சேரும் போது நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? வினையெச்சம் வந்து கிடைக்கும். ஸோ அப்போ ஓடி வந்தான் அப்படின்றது இங்கே வினையெச்சம். அதுக்கப்புறம் ரெண்டாவது எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா இங்கே வந்து என்ன கொடுத்துருக்காங்க, ஓடாத வண்டி அப்படின்றது பெயரெச்சம் அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ இது எப்படி அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஸோ இதில் ஓடாத ஓடாத அப்படின்றது ஆள முடிஞ்சிருக்கா, அப்போ அது பெயரெச்சம். அப்போ இந்த ஓடாத அப்படின்றது ஒரு எச்ச சொல், அது வந்து முடிவு பெறாத ஒரு எச்ச சொல். அப்போ வண்டி அப்படின்றது இங்கே என்னது? பெயர் சொல். அப்போ ஓடாத ஓடாத அப்படின்றது எச்சம், வண்டி அப்படின்றது பெயர் சொல். அப்போ எச்சமும் அது பெயர் சொல்லும் சேரும்போது நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? பெயரெச்சம் வந்து கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து இந்த பெயரெச்சம். அதுக்கப்புறம் மூணாவது என்னன்னு பார்த்தோன்னா ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஸோ இப்போ வந்து அடுத்து வந்து மூணாவது இந்த ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சத்துக்கு எக்ஸாம்பிளோட வந்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து ஓடிய குதிரை அப்படின்னு சொல்லி அது வந்து பெயரெச்சம். ஓடிய அப்படின்றது பார்த்தோன்னா எச்ச சொல், குதிரை அப்படின்றது பெயர் சொல். அப்போ எச்சமும் பெயர் சொல்லும் சேரும்போது பெயரெச்சம் வந்து வரும். இது வந்து ஓடிய குதிரை அப்படின்றது பெயரெச்சம். அப்போ ஓடா குதிரை அப்படின்றது ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துட்டாங்க. ஏன்னா ஓடா ஆளை வந்து முடிஞ்சிருக்கா, அப்போ அந்த மாதிரி வந்துச்சுனாலே எப்போவுமே அது ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். இந்த பெயரெச்சமான அந்த ஓடிய குதிரை அப்படின்றது பெயரெச்சம். இந்த பெயரெச்சம் தான் எப்படி ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சமாக வந்து மாறுது அப்படின்னு வந்து பார்த்தோம்னா இங்கே இப்போ பெயரெச்சத்தில் என்ன கொடுக்குறாங்க, ஓடிய குதிரை அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துட்டாங்க. அப்போ ஓடிய அப்படின்றது எச்ச சொல் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு தெரியும். இதில் வந்து இப்போ இந்த ஓடிய அப்படின்றதுல இந்த கடைசி எழுத்தை நம்ம இப்போ வந்து எடுத்துட்டோம். எடுத்துட்டு ஈற்றெழுத்து வந்து போயிருச்சு, இறுதி எழுத்து வந்து போயிருச்சு. போயிட்டு நம்மளுக்கு என்ன கடைசியில் வந்திருக்கும், ஓடி அப்படின்னு மட்டும் வந்திருக்கும். அப்போ ஓடி குதிரை அப்படின்னு சொல்லி நம்ம வந்து எழுத முடியாது. அப்போ அந்த இடத்துல நம்ம என்ன எழுதுறோம்னா ஓடா குதிரை அப்படின்னு சொல்லி தான் வந்து எழுதணும். அப்போ அந்த எச்ச சொல், அந்த கடைசி அந்த எச்ச சொல் ஓடா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எச்ச சொல் வந்து ஆளை வந்து அந்த ஆ ஒலிப்பில் வந்து உச்சரிக்கப்படும். ஸோ அதுவும் அந்த எச்ச சொல் வந்து எப்படி பொருள் வந்து தருதுன்னு பார்த்தோன்னா எதிர்மறை பொருளை தான் வந்து தருது. ஸோ அந்த மாதிரி தரக்கூடிய பொருளை தந்து அது பெயர் சொல்லோட வந்து சேர்றதுனால அந்த இடத்துல என்ன நட என்ன வந்து நம்மளுக்கு கிடைக்கிது, ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் வந்து கிடைக்கிது. இப்போ ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம்னா வந்து என்ன அப்படின்னு சொல்லி வந்து புரிஞ்சிருக்கும். ஸோ இதுதான் வந்து பத்தொம்போதாவது ரூல். அதுக்கப்புறம் ஸோ இருபதாவது விதி வந்து என்னென்னு பார்த்தோன்னா உவமை தொகையில் வல்லினம் மிகும். அதாவது உவமை தொகை வந்து அதுக்கு பின்னாடி என்ன வரும்னு பார்த்தோன்னா அந்த வல்லின எழுத்துக்கள் வந்து வரும் அப்படின்றது தான் இந்த இருபதாவது விதி. ஸோ இதுக்கு எக்ஸாம்பிள் வந்து பார்த்தோன்னா மலர்பாதம், தாய் தமிழ் அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துட்டாங்க. அப்போ ஃபஸ்ட்டு உவமை தொகைனா வந்து என்ன அப்படின்றது தெரிஞ்சாதான் நம்ம வந்து எப்படி அந்த வல்லின எழுத்துக்கள் வந்து வரும் அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும். அப்போ உவமை தொகை அப்படின்றது இப்போ அதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா மலர் விழி, அப்படின்னு சொல்லி வந்து கொடுக்குறாங்க. அப்போ மலர் விழி அப்படின்றது என்னது? மலர் போன்ற விழி அப்படின்றது தான் அதோட பொருள். இப்போ மலர் விழி அப்படின்றது மலர் போன்ற விழி. அதே மாதிரி மலர் பாதம் அப்படின்றது மலர் போன்ற பாதம். அந்த பாதம் வந்து எப்படி இருக்கும்னா மலர் மாதிரி வந்து இருக்கும். அதே மாதிரி தாய் தமிழ்னா தமிழ் வந்து எதோட கம்பேர் பண்ணுறாங்கன்னா தம் தாயோட வந்து கம்பேர் பண்ணுறாங்க. அப்போ விழி வந்து எப்படி இருக்குன்னா மலர் போல் வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ மலர் விழி அப்படின்றது மலர் போன்ற விழியை தான் வந்து அதோட பொருள். அப்போ இதில் மலர் அப்படின்றது வந்து உவமை, விழி அப்படின்றது உவமேயம், போன்ற அப்படின்றது உவம உருபு. ஸோ இதில் இந்த உவமை தொகையில் முக்கியமாக நம்ம வந்து கவனிக்க வேண்டிய மூன்று விஷயங்கள் வந்து என்னென்னு பார்த்தோன்னா, இந்த உவமை தொகையில் வந்து எப்போவுமே மூணு பகுதிகளாக வந்து பிரிப்பாங்க. ஒன்று வந்து உவமை, உவமேயம், உவம உருபு அப்படின்னு சொல்லி மூன்று பகுதிகளாக வந்து பிரிக்கிறாங்க. அதில் உவமை அப்படின்றது என்னென்னு பார்த்தோன்னா, எப்போவுமே நம்ம கம்பேர் பண்ணுறதுக்கு, ஒப்பீடு பண்ணுறதுக்காக கொண்டு வரக்கூடிய ஒரு பொருள் தான் வந்து இந்த உவமை. உவமேயம் அப்படின்றது நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய கம்பேர் பண்ணுறதுக்காக, ஒப்பீடு பண்ணுறதுக்காக நம்மக்கிட்ட என்ன பொருள் வந்திருக்கோ அதுதான் உவமேயம். உவம உருபு அப்படின்றது போல, போன்ற அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சொற்களை தான் நம்ம வந்து உவம உருபு அப்படின்னு வந்து சொல்கிறோம். அப்போ இங்கே உவமை அப்படின்றது என்னது? மலர். அப்போ மலர் அப்படின்றது நம்ம அந்த மலரை வந்து வெளியிலேருந்து கொண்டு வரோம். விழி அப்படின்றது என்னது? நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பொருள், விஷயம். நம்மக்கிட்ட என்ன விஷயம் இருக்குது? விழி இருக்குது. அப்போ வெளியிலேருந்து கம்பேர் பண்ணுறதுக்காக, ஒப்பீடு பண்ணுறதுக்காக வெளியிலேருந்து நம்ம மலர் அப்படின்ற ஒரு பொருளை எடுத்துகிட்டு வந்து நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தோட கம்பேர் பண்ணுறோம். நம்மக்கிட்ட என்ன இருக்குது? விழி வந்திருக்கு. அப்போ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை தான் நம்ம உவமேயம் அப்படின்னு வந்து சொல்கிறோம். வெளியிலேருந்து கொண்டு வர விஷயத்தை நம்ம உவமை அப்படின்னு வந்து சொல்கிறோம். இது ரெண்டுத்தையும் வந்து சேர்க்கறது எதுன்னு பார்த்தோன்னா இந்த உவம உருபு, போல, போன்ற அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த உவம உருபு வந்து சேர்க்கும். அப்போ இதுதான் வந்து இந்த மூன்று விஷயங்கள் தான் முக்கியமாக நம்ம உவமை தொகையில் வந்து பார்க்கணும். அப்போ இதில் அந்த உவமை தொகையில் உவமை, உவமேயம் இப்போ தெரிஞ்சிருச்சு. அப்போ போன்ற அப்படின்ற இந்த சொல் வந்து பார்த்தோன்னா மறைஞ்சு வந்து வந்திருக்கும். அப்போ இந்த உவம உருபு வந்து மறைஞ்சு வந்திருக்கும். அப்போ மலர் விழி அப்படின்றது மலர் இருக்குது, அது வந்து உவமை அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருச்சு. விழி இருக்குது, அது உவமேயம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருச்சு. அப்போ ஓம உருபு போன்ற அப்படின்ற இந்த ஓம உருபு மட்டும் தெரியல, ஏன்னா அது வந்து மறைஞ்சிருக்கு. மலர் போன்ற விழி அப்படின்றது நம்ம பொருள் வந்து கொடுக்குறோம். ஆனால் இங்கே சொல்லும் போது அந்த சொல் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தோன்னா மலர் விழி அப்படின்னு வந்து கொடுத்துட்டாங்க. அப்போ இந்த மாதிரி இந்த போல போன்றன்ற இந்த ஓம உருபு மறைஞ்சு வரக்கூடிய அந்த தொகையை தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா உவமை தொகை அப்படின்னு வந்து சொல்கிறோம். அப்போ இவ்வாறு உவமைக்கும் உவமயத்துக்கும் இடையில் போல, போன்ற, நிகர, அன்ன முதலிய உவம உருபுகளுள் ஒன்று மறைந்து வருவது உவமை தொகை எனப்படும். அப்போ உவமையையும் உவமயத்தையும் சேர்க்கறதுக்கு என்ன இடையில வருதுன்னு பார்த்தோன்னா போல, போன்ற, நிகர, அன்ன அப்படின்றது உவம உருபு. இது இதில் ஏதாவது ஒரு எழுத்து, ஏதாவது ஒரு சொல் வந்து சேரும். ஆனால் வந்து பார்த்தோன்னா அந்த அந்த உவம உருபு எப்படி இருக்கும்னா மறைஞ்சு தான் வந்து வந்திருக்கும். மெயினாக எது மட்டும் தெரியும்னா உவமையும் உவமையும் மட்டும் வந்து தெரியும். ஸோ இந்த மாதிரி வரக்கூடிய அந்த தொகையை தான் நம்ம உவமை தொகை அப்படின்னு வந்து சொல்கிறோம்.
அதுதான் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. மலர் பாதம், தாய் தமிழ் அப்படின்னு சொல்லி இந்த எக்ஸாம்பிள் வந்து இந்த உவமை தொகைக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த இடத்துல வந்து என்ன வரும்னு பார்த்தோன்னா மலர் இப்பாதம் அப்படின்னு சொல்லி வந்து வரும். அதே மாதிரி தாய் இத் தமிழ் அப்படின்னு சொல்லி வந்து வரும். இந்த வல்லின எழுத்துக்கள் வந்து இந்த உவமை தொகையில் வந்து வரும். ஸோ இதுதான் வந்து இருபதாவது ரூல். அதுக்கப்புறம் இருபத்தி ஒன்றாவது ரூல் வந்து என்னென்னு பார்த்தோன்னா உருவகத்தில் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துருக்காங்க. முன்னாடி பார்த்தது உவமை தொகையில் வல்லினம் வந்து வரும் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தோம். இப்போ வந்து உருவகத்தில் வந்து வல்லினம் வந்து வரும் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. அப்போ உருவகம்னா அதே மாதிரி தான் முன்னாடி பார்த்த அந்த உவமைக்கு சிமிலராக தான் வந்து இந்த உவமையும் உருவகமும் வந்திருக்கும். அது எப்படி இருக்குன்னா சின்ன டிஃப்ரென்ஸ் தான் வந்திருக்கும். எடுத்துக்காட்டு இந்த உருவகத்துக்கு எக்ஸாம்பிள் வந்து பார்த்தோன்னா தமிழ் தாய், வாய்ப்பவளம். ஸோ இதில் ஃபஸ்ட்டு உருவகம்னா வந்து என்ன அப்படின்றது வந்து பார்க்கலாம். அப்போ உருவகம்னா வந்து என்னன்னு பார்த்தோன்னா உவமையாக உள்ள பொருளுக்கும் உவமிக்கப்படும் பொருளுக்கும் வேறுபாடு தோன்றாமல் இரண்டும் ஒன்று என்ற உணர்வு தோன்ற இரண்டையும் ஒற்றுமைப்படுத்துவது உருவகம் எனப்படும். அப்போ உருவகம்னா என்ன சொல்கிறாங்க? முன்னாடி உவமைனா வந்து என்ன, உவமேயம்னா வந்து என்ன அப்படின்னு சொல்லி வந்து புரிஞ்சிருக்கும். அப்போ உவமையையும் உவமேயத்தையும் ஒன்று தான், அதுக்கு எந்த ஒரு வேறுபாடும் வந்து கிடையாது, அது ரெண்டுமே வந்து ஒரே சொல்லு தான் அப்படின்னு சொல்லி அந்த எந்த ஒரு வேறுபாடும் வந்து அதில் இல்லை அப்படின்னு சொல்லி காட்டக்கூடிய அந்த விஷயத்தை தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா உருவகம் அப்படின்னு வந்து சொல்கிறோம். இதில் பார்த்தோன்னா தாய் தமிழ் அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ தமிழை வந்து எதோட கம்பேர் பண்ணுறாங்க? தாயோட வந்து கம்பேர் பண்ணுறாங்க. அதே மாதிரி வாய் பவளம், அப்போ வாயை வந்து எதோட கம்பேர் பண்ணுறாங்க? பவளத்தோட வந்து கம்பேர் பண்ணுறாங்க. ஸோ இதுவும் வந்து இந்த உவமையும் உவமேயமும் ரெண்டுமே வந்து ஒன்று தான், அதுக்கு எந்த ஒரு வேறுபாடும் வந்து கிடையாது. முன்னாடி பார்த்ததில் இந்த உவமை தொகையில் வந்து பார்த்தோன்னா போல போன்றன்ற உவம உருபு வந்து நடுவில் வந்து வரும். இப்போ இதில் வந்து இந்த இந்த கொடுத்துருக்கக்கூடிய அந்த எக்ஸாம்பிளில் வந்து இப்போ அந்த போல போன்றன்ற அந்த உவம உருபு வந்து நீங்கள் சேர்த்து பார்த்தீங்கன்னா சொல் வந்து கரெக்டாகவே வந்திருக்காது. இப்போ தமிழ் போல தாய், வாய் போல பவளம் அப்படின்னு சொல்லி போட்டு பார்த்தீங்கன்னா உவம உருபு போட்டிங்கன்னா வரவே வராது. அப்போ இந்த உவமையும் உவமேயமும் ஒன்று தான், அதுக்கு எந்த ஒரு வேறுபாடும் வந்து கிடையாது. அதுக்கு நடுவில் வந்து பார்த்தோன்னா உவம உருபு வந்து தோன்றாமல் வந்து இருந்துச்சு அப்படின்னா அதை தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா உருவகம் அப்படின்னு வந்து சொல்கிறோம். அந்த உருவகத்தில் தான் என்ன மட்டும் வரும்னா வல்லின எழுத்துக்கள் மட்டும் வந்து வரும். ஸோ இதுதான் வந்து இதில் உவம உறுப்பு தோன்றாது. அதுக்கு எடுத்துக்காட்டு இப்போ உவமைக்கும் உருவகத்துக்கும் இப்போ டிஃப்ரென்ஸ் வந்து பார்க்க போகிறோம். அப்போ மலர் போன்ற பா முகம் அப்படின்றது உவமை, முகமலர் அப்படின்றது உருவகம். பவளம் போல் வாய் அப்படின்றது உவமை, வாய் பவம் வாய் பவளம் அப்படின்றது உருவகம். தேன் போன்ற தமிழ் அப்படின்றது உவமை, தமிழ் தேன் அப்படின்றது உருவகம். ஸோ இதுதான் வந்து ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஸு. ஸோ அப்போ இந்த இருபத்தி ஒன்றாவது விதி வந்து என்ன அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தாச்சு. அதுக்கடுத்து இருபத்தி ரெண்டாவது விதி வந்து என்னன்னு பார்த்தோன்னா ஆறாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகும். அப்போ ஆறாம் வேற்றுமை தொகை அப்படின்றது என்னன்னு ஃபஸ்ட்டு வந்து பார்த்துக்கலாம். அப்போ ஆறாம் வேற்றுமை அப்படின்னு பார்த்தோன்னா அது, ஆது, ஆ ஆகிய ஆகியவை ஆறாம் வேற்றுமை உறுப்புகள் ஆகும். ஸோ அப்போ ஆறாம் வேற்றுமை உறுப்புகள்லாம் என்னென்னு பார்த்தோன்னா அது, ஆது, ஆ இந்த மூணுமே வந்து ஆறாம் வேற்றுமையோட உறுப்புகள் அப்படின்னு வந்து சொல்கிறோம்.
இந்த வேற்றுமையை நம்ம வந்து உரிமை பொருள் உரிமை பொருளாகவும் வந்து சொல்லலாம். ஸோ அதாவது நம்மளோட நம் நமக்கு சம்மந்தப்பட்ட ஒரு உரிமைப்பட்ட விஷயமா வந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி வரக்கூடியதான் வந்து விஷயங்கள் தான் இதில் வரும்னு பார்த்தோன்னா இந்த ஆறாம் வேற்றுமையில் வந்து வரும். அதுக்கு எக்ஸாம்பிள் வந்து பார்த்தோம்னா, ஸோ இந்த உரிமை பொருளை இன்னொரு நேமில் எப்படி சொல்லலாம்னா கிழமை பொருள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுக்கு எடுத்துக்காட்டு என்ன சொல்கிறாங்கன்னா ராமனது வில் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ ராமனோடது தான் வந்து ராமனுக்கு உரிமைப்பட்டது தான் எதுன்னு பார்த்தோன்னா இந்த வில்லு. அதே மாதிரி நண்பனது கை. அப்போ நண்பனோட இது வந்து நண்பனோட கை அப்படின்னு சொல்லி நண்பனோட நண்பனுக்கு உரிமைப்பட்டது இது வந்து அவரோட கை. அப்போ நமக்கு சம்மந்தப்பட்ட நமக்கு உரிமைப்பட்ட ஒரு விஷயத்த வந்து சொல்கிறது தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா இந்த ஆறாம் வேற்றுமையில் வந்து சொல்கிறோம். அதுலேயே முக்கியமாக ஆது ஆ இந்த ரெண்டு இந்த ரெண்டு உருபுகளை வந்து இப்போ வந்து இந்த காலத்தில் நம்ம வந்து யூஸ் பண்ணுறது கிடையாது. எதை மட்டும் யூஸ் பண்ணுறோன்னா அது மட்டும் வந்து யூஸ் பண்ணுறோம். அப்போ இங்கே இந்த எக்ஸாம்பிளில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கு புரியும். இங்கே எக்ஸாம்பிளில் வந்து புலித்தோல் அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ புலிக்கு மட்டுமே உரிமைப்பட்டது எது? அதோட தோல். அதனால தான் வந்து இது ஆறாம் வேற்றுமை அப்படின்னு வந்து சொல்கிறோம். அப்போ இந்த இடத்துல அது வந்து எப்படி மறைஞ்சு வருதுன்னு பார்த்தோன்னா புலினது தோல் அப்படின்னு சொல்லி வந்து வரும். அப்போ புலினதுன்னா அதில் வந்து வரும், அது வந்து முடியும். ஸோ அப்போ அந்த அது மட்டும்தான் அதிகமாக வந்து யூஸ் பண்ணுறோம், இது ரெண்டும் அதிகமாக வந்து யூஸ் பண்ண மாட்டோம். அப்போ இந்த இடத்துல வந்து ஆறாம் வேற்றுமைன்னு எப்படி சொல்கிறோம்? இந்த புலியோடது புல் தோல் வந்து எப்போவுமே புலிக்கு உரிமைப்பட்டது. அப்போ புலினது தோல் அப்படின்றது எந்த எந்த கீழே வரும்னா ஆறாம் வேற்றுமை தொகைக்கு கீழே வந்து வரும். ஸோ அப்போ ஆறாம் வேற்றுமை வந்து எங்கெல்லாம் வந்து வருதோ அங்கெல்லாம் வந்து இந்த வல்லின எழுத்துக்கள் வந்து வந்துடும். ஸோ இதான் வந்து இருபத்தி ரெண்டாவது விதி. அதுக்கடுத்து இருபத்தி மூணாவது விதி வந்து என்னன்னு பார்த்தோன்னா இரு பெயரொட்டு பண்பு தொகையில் வல்லினம் மிகும். ஸோ அப்போ இரு பெயரொட்டு பண்பு தொகை அப்படின்றது ஃபர்ஸ்ட் நம்ம என்ன அப்படின்றதுன்னு பார்த்துக்கலாம். அப்போ இரு பெயரொட்டு பண்பு தொகை அப்படின்றது என்னன்னு பார்த்தோன்னா பொது பெயரோடு சிறப்பு பெயரோ சிறப்பு பெயரோடு பொது பெயரோ சேர்ந்து ஒரு பொருளை உணர்த்த வரும் சொல்லை உணர்த்த வரும் சொல்லை இரு பெயரொட்டு பண்பு தொகை என்கிறோம். அப்போ இரு பெயரொட்டு பண்பு தொகை அப்படின்றது என்னென்னா ஒரு பொது பெயரோட சிறப்பு பெயர் வந்திருக்கும், இல்லைன்னா ஒரு சிறப்பு பெயரோட பொது பெயர் வந்து கலந்து வந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி ரெண்டும் வந்து சேர்ந்து நம்மளுக்கு பொருளை வந்து கொடுக்கக்கூடிய அந்த பண்பு பண்பு தொகை தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா இரு பெயரொட்டு பண்பு தொகை அப்படின்னு வந்து சொல்கிறோம். இதுக்கு எக்ஸாம்பிளோட நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ அப்போ இந்த இரண்டு சொற்களுக்கும் இடையில வந்து பார்த்தோன்னா ஆகிய அப்படின்ற ஒரு உருபு வந்து எப்படி வந்து உவம உருபு வந்து பார்த்தோமோ அது போல் இங்கே வந்து ஒரு உருபு வந்து தொக்கி நிற்கும். அதாவது தொக்கினா மறைஞ்சு நிற்கும். ஸோ ஆகிய அப்படின்ற இந்த சொல் வந்து உருபு, அந்த உருபு சொல் வந்து பார்த்தோன்னா மறைஞ்சு வந்து நிற்கும், வெளிப்படையான வந்து நிற்காம. ஸோ இந்த மாதிரி வந்துச்சுன்னா அதை தான் நம்ம இரு பெயரொட்டு பண்பு தொகை அப்படின்னு வந்து சொல்கிறோம். அதுக்கு எக்ஸாம்பிள் இப்போ பலா மரம் அப்படின்னு வந்து சொல்லி கொடுத்துட்டாங்க. அப்போ இதில் பலா அப்படின்றது என்னென்னு பார்த்தோன்னா அந்த மரம், மரத்தோட பெயர் தான் வந்து பலா. அப்போ பலா அப்படின்றது சிறப்பு பெயர், மரம் அப்படின்றது எப்போவுமே அது பொதுவாக சொல்லக்கூடிய ஒரு பெயர். அப்போ அந்த மரத்தோட ஸ்பெஷலான ஒரு நேம் தான், முக்கியமான ஒரு நேம் தான் என்னென்னு பார்த்தோன்னா சிறப்பான பெயர் தான் இந்த பலா அப்படின்றது. அப்போ பலா அப்படின்றது சிறப்பு பெயர், மரம் அப்படின்றது பொது பெயர். ஸோ அப்போ இதில் பார்த்தோன்னா இந்த ஆகி அப்படின்றது ஆகிய அப்படின்றது எப்படி வருதுன்னா பலாவாகிய மரம் அப்படின்னு சொல்லி வந்து வரும். ஸோ அப்போ இந்த பலாவாகிய மரம் அப்படின்றத நம்ம எப்படி தான் அந்த இடத்துல ஆகிய அப்படின்றது வந்து போய் மறைஞ்சு போய் பலா மரம் அப்படின்னு சொல்லி மட்டும் வந்து வரும். ஸோ இதுதான் நம்ம இரு பெயரொட்டு பண்பு தொகை அப்படின்னு வந்து சொல்கிறோம். அதுக்கு எக்ஸாம்பிள் வந்து வெள்ளை தாமரை. இதில் தாமரை அப்படின்றது பொது பெயர். அந்த தாமரைக்கு ஸ்பெஷலாக நம்ம கொடுக்கக்கூடிய சிறப்பு பெயர் எதுன்னு பார்த்தோன்னா வெள்ளை. அப்போ வெள்ளை அப்படின்றது சிறப்பு பெயர், தாமரை அப்படின்றது பொது பெயர். அதே மாதிரி எல்லா மாதங்களையும் திங்கள் வந்து வரும், அது வந்து பொது பெயர். ஆனால் மார்கழியோட திங்கள் தான் ரொம்ப ஸ்பெஷலானது. அப்போ மார்கழி அப்படின்றது சிறப்பு பெயர், திங்கள் அப்படின்றது பொது பெயர். அதே மாதிரி தான் வந்து முத்துப்பல், தமிழ் சங்கம். ஸோ இதெல்லாம் வந்து அதோட எக்ஸாம்பிள். அதே மாதிரி சில சமயம் பார்த்தோன்னா முதல்ல வந்து பொதுப்பெயர் வரும், ரெண்டாவது வந்து சிறப்பு பெயர் வந்து வரும். ஸோ இந்த மாதிரி கலந்தும் வந்து வரும். முதல்ல எப்போவுமே வந்து சிறப்பு பெயர் தான் வந்து வரணும் அப்படின்றது கிடையாது. சில சமயம் வந்து பொது பெயரும் வந்து முதல்ல வந்து வரும். ஸோ அப்போ இங்கே பார்த்தோன்னா மல்லிகை பூ. அப்போ பூ அப்படின்றது பொது பெயர், மல்லிகை அப்படின்றது அதோட சிறப்பு பெயர். திங்கள் அப்படின்றது பொது பெயர், சித்திரை அப்படின்றது சிறப்பு பெயர். ஸோ இதுதான் வந்து இரு பெயரொட்டு பண்பு தொகை வந்து வந்துருந்துச்சு அப்படின்னா அதுக்கு நடுவில் என்ன வரும்னு பார்த்தோன்னா இந்த வல்லின எழுத்துக்கள் வந்து வரும். ஸோ அப்போ அந்த வல்லின எழுத்துக்கள்லாம் வந்து எங்கெங்கே வரும் அப்படின்றத நம்ம வந்து ஒரு இருபத்தி மூணு விதியில் வந்து நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஸோ இந்த இருபத்தி மூணு விதியும் ரொம்ப வந்து முக்கியம். ஸோ இதோட நம்ம வந்து இந்த வல்லின எழுத்துக்கள்லாம் வந்து எங்கெங்கே மிகும் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்து முடிச்சாச்சு. ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் நம்ம அந்த வல்லின எழுத்துக்கள் எங்கெல்லாம் வந்து மிகாது வராது அப்படின்றத நெக்ஸ்ட் கிளாஸில் வந்து பார்க்கலாம். Thank you.